ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தோட சிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே பேசியிருக்கோம், திருநெல்வேலி மாவட்டம் பல சிறப்புகளை உள்ளடக்கியது. அந்த வகையில் ஒரு சிறப்பை பற்றி பார்த்துடலாம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஐவகை நிலங்கள். இந்த ஐவகை நிலங்களை பற்றி நம்ம எல்லாருக்கும் ஸ்கூல்லேயே படிச்சிருப்போம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து வகை நிலங்களையும் கொண்ட ஒரே மாவட்டம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னால் அது திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னு சொல்லலாம். குறிஞ்சின்னு வந்து மலை, மலை சார்ந்த பகுதிகளும், மேற்கு தொடர்ச்சி மலை, மாஞ்சோலை பகுதி, இதெல்லாம் வந்து இதற்கான சான்று. முல்லைனா காடு, காடு சார்ந்த இடங்களும் இயற்கையாகவே நமது மாவட்டத்தில் வந்து இந்த களக்காடு பகுதியில் நிறையா காடுகள் அமைஞ்சிருக்கு. அடுத்தது மருதம். மருதம் சொன்னால் விவசாயம். விவசாயம் வந்து நம்ம மாவட்டத்தில் எல்லா பகுதியிலுமே வந்து விவசாயம் நடக்குது. அதிகப்படியான தொழில் அப்படின்னு சொன்னால் விவசாயம். அது நம்ம மாவட்டத்தில் எல்லா ஊர்களுமே இதுக்கு சான்றுன்னு சொல்லலாம். அப்புறம் நெய்தல். நெய்தல் சொன்னால் மீனவ கிராமங்கள், மீன் பிடித்தல். அது வந்து நம்ம மாவட்டத்தோட தென்புறத்தில் உள்ள கூடங்குளம், இடிந்தகரை, கூத்தன்குழி, இந்த மாதிரியான கிராமங்களில் மீனவ தொழில் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இதுதான் இதற்கான சான்று. அப்புறம் பாலை. பாலைன்னு சொன்னால் கரிசல், கரிசல் காடு, அதாவது பாலைவனக்காடு. அது வந்து நம்ம ஓரி அந்த சைடெலாம் போனோம்னா கரிசல் மணக்காடு வந்து நிறையவே இருக்குது. அது வந்து பாலைவனத்திற்கான சான்று. இவ்வளோ சிறப்புகளையும் உள்ளடக்கியதான் நம்ம திருநெல்வேலி மாவட்டம். இன்றைக்கி நம்ம தெளிவாக விரிவாக நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தோட சிறப்பை பற்றி, ஒரு சிறப்பை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.